குடிக்க எனக்கு தண்ணி கிடைக்குமா? ஒருவேளை நான் யாருன்னு தெரிஞ்சா நீ என்கிட்ட குடிக்க தண்ணி கேட்டிருப்ப. அந்த சமயம் நான் ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பேன்.
கிணற தோண்டிய எங்க மூதாதையரான யாக்கோபை விட நீங்க சிறந்த மனுஷனா? உங்க தண்ணீர் அவரை விட சிறந்ததா?
எனக்கு யாக்கோபுவை தெரியும். இந்த தண்ணீரை குடிக்கிறவங்களுக்கு திரும்ப தாகம் ஏற்படும். ஆனா நான் கொடுக்கிற தண்ணியை குடிக்கிறவங்களுக்கு திரும்ப தாகமே ஏற்படாது.
அதை நிரூபிங்க.
முதல்ல நீ போய் உன் புருஷனை இங்க அழைத்து கொண்டு வா. உங்க ரெண்டு பேருக்குமே நான் நீ சொல்றது சரி.
எனக்கு புருஷன் இல்ல.
5 புருஷர் உனக்கு இருந்தார். இப்ப உனக்கு இருக்கிறவன் உனக்கு புருஷன் அல்ல.
அப்படியா? நீர் ஒரு தீர்க்கதரிசி.
அந்த முதல் புருஷர் பேரு ராமின். இரண்டாவது நபர் பர்சா.
இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியும்? என்ன நீங்க தான் கிறிஸ்துவா? இந்த மனுஷன் நான் செஞ்ச எல்லாத்தையும் என்கிட்ட சொன்னாரு. அவர் தான் கிறிஸ்துவா இருக்கணும்.